ஓம் சாந்தி. தினம் ஒரு குணம் பகுதியில் இன்றொரு குணம் பார்க்கலாம். ஃபுல்ஃபில்டு, நிறைவான தன்மை. நம்ம எல்லாருமே நிறைவான தன்மையோட வாழ்க்கை வாழணும்னு விரும்புகிறோம். அந்த நிறைவான தன்மை எப்போ நமக்கு அனுபவம் ஆகுது? அது நம்ம கையில் தான் இருக்குது. எந்த ஒரு காரியத்தையும், அது சின்ன காரியமாக இருக்கட்டும், சாதாரண காரியமாக கூட இருக்கலாம், அதை ஏனோ தானோன்னு செய்யாமல் முறையாக நேர்த்தியாக செய்கிறப்ப நமக்குள்ளார ஒரு நிறைவான தன்மைங்கிறது அனுபவமாகும். அப்போ சின்ன செயல்களில் நாம் அந்த நிறைத்தன்மை அனுபவம் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப, பெரிய பெரிய செயல்கள் நேர்த்தியாக நம்ம முடிக்கிறப்போ நம்ம மேலேயே நமக்கு நம்பிக்கைங்கிறது ஏற்படும். முதல்ல நிறைவான தன்மைங்கிறது நம்முடைய சிந்தனையிலிருந்து ஆரம்பிக்கணும். அந்த சிந்தனை பாருங்க, அந்த எண்ணங்கள் பாருங்க, நல்ல தரமான எண்ணங்களாக, உயர்ந்த எண்ணங்களாக இருக்கிறப்போ நமக்கு அது மன நிறைவு கொடுக்கும். அப்போது நம்ம மனம் நிரம்பி இருக்குது அப்படின்னா, அப்போ நாம் பேசக்கூடிய வார்த்தைகளாகட்டும், நாம் செய்யக்கூடிய செயல்களாகட்டும் நமக்கு நிறைவைத்தானே கொடுக்கும். அப்படி நிறைவை கொடுக்கக்கூடிய வார்த்தைகளாகட்டும் செயல்களாகட்டும் நமக்கு ஆசீர்வாதங்களை பெற்று கொடுக்குது. இந்த ஆசீர்வாதங்கள் தான் எப்பவுமே நம்ம கூட வரும். நாம் மற்றவங்ககிட்ட நிறைய மட்டுமே பார்க்குறப்போ அந்த விதை நமக்குள்ளே போடப்படுது. அப்போ இந்த விதை ஒரு நாள் இல்லை ஒரு நாள் விருட்சமாக மாறும். குறைய பார்த்தோம்னா நிறைய எப்படி வரும்? மற்றவங்க விரும்புகிறத நாம் அவங்களுக்கு எதையுமே எதிர்பார்க்காம சுயநலமில்லாமல் கொடுக்குறப்ப நம்ம மனம் நிறைவடையும். வாழும் வாழ்க்கை வந்து அர்த்தமுள்ளதாக அனுபவமாகும். எண்ணங்களால், நல் உணர்வுகளை, வார்த்தைகளால், வாழ்த்துக்களை, செயல்களால் நல்ல குணங்களை வெளிப்படுத்தும் போது அது நமக்கு நிறைவையும் இனிமையும் அமைதியையும் சுகத்தையும் கொடுக்கும். முயற்சிக்கலாமே நாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றுலையும் நிறைவான தன்மை அனுபவம் செய்ய. ஓம் சாந்தி.